நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் உச்சம் தொடக்கூடிய ஐந்து ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கம் படி வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ்கின்றது. இந்த சனி பெயர்ச்சியில் வெற்றி வாகை சூடப்போகும் மற்றும் பண மழையில் நனையும் ஐந்து ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதல் ராசி ரிஷபம். ரிஷப ராசி நேயர்கள் நேர்மையானவர்கள். தங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் அர்த்தம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி லாப சனியாக இருக்கின்றது. தொட்டதெல்லாம் வெற்றி தான். வெற்றி மேல் வெற்றி வந்து சேரப்போகும் ஒரு முதல் ராசி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு தான். லாப சனி அப்படிங்கிறதுனால சொத்துக்கள் நிறையா சேரும், நகைகள் நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கும், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள், ஆடம்பர செலவு அதிகம் செய்வீர்கள். ஆனா இந்த சனி பெயர்ச்சியில தன்னுடைய உழைக்கின்ற வரக்கூடிய லாப காசை சொத்தாகவும் நகையாகவும் விலையுயர்ந்த பொருட்களாகவும் மாற்றி வைக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் சனி பெயர்ச்சி பெரிய அளவில் பாதகம் செய்யாது. ஆடம்பர செலவை குறைத்து விட்டு அத்தியாவசிய செலவுக்கு பயன்படுத்தக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டே இருக்கும். இவர்கள் சனிக்கிழமையில் விநாயக பெருமானுக்கு இரட்டை நெய் தீபம் ஏற்றி வர கண்டிப்பா இவங்க வாழ்க்கை மேலும் பல வெற்றிகளையும் பல லாபங்களையும் அடையலாம் இந்த சனி பெயர்ச்சியில். அடுத்த ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடக ராசிக்காரர்கள். கடகம் அவங்களுக்கு பாக்கிய சனியாக வருகின்றது. தாயுள்ளம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள்ட்ட கொஞ்ச நேரம் அன்பா பேசினாலே போதும், அவங்க மனசுல உள்ளது எல்லாத்தையும் கடகடன்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வெகுளியானவர்கள், பாசம் அதிகம் வைக்கக்கூடியவர்கள். கடகராசிக்காரங்க ஒருத்தவங்க மேல பாசம் வைக்கிறாங்கன்னா அது உண்மையான பாசமாக மட்டுமே இருக்கும். அவர்களுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் முடிஞ்சு இப்போ பாக்கிய சனியாக வருகின்றது. பாக்கிய சனி அப்படிங்கிறது அஷ்டமத்திலிருந்து விடுதலை பெறுவதே பாக்கிய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. நிம்மதி நிறைந்த வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள். யோகம் உண்டாகும், எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். ஆனா நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் கவனம் தேவை. எச்சரிக்கையுடன் பேசக்கூடிய இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்பவே சிறப்பானதாக அமையும். அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ, போன இரண்டரை வருடங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அத்தனைக்கும் சேர்த்து வைத்து சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு காலம். ஆனா பேச்சில் மட்டும் நிதானம் எப்போதும் இருக்க வேண்டும். இவர்கள் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாருக்கு ஒரு தாமரை மலர்கள் கொண்டு வழிபாடு செய்து வர கண்டிப்பா இவங்க வாழ்க்கை மென்மேலும் வெற்றி பெறும்.
மூன்றாவது அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகரம் ராசிக்காரர்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு சகாய சனியாக வருகின்றனர். மகரம் ராசிக்காரர்கள் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. தன்னோட குடும்பத்திற்காக எது வேணாலும் செய்யலாம் நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி சகாய சனியாக இருக்கின்றது. அது என்னங்க சகாய சனி அப்படின்னா கேட்டீங்கன்னா, சகாய சனி அப்படிங்கிறது மூன்றாவது இடமான சகாய ஸ்தானத்திற்கு வரும்போது ஏற்படும். அதாவது இது சகோதர ஸ்தானம் எப்படின்னு அழைப்பாங்க. இந்த ஸ்தானத்தில் சனி பகவான் வருவதே சகாய சனி அப்படின்னு அழைக்கப்படுகின்றாங்க. இந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் தரப்போகிறார் பார்த்தீர்கள் என்றால், முயற்சி, நீங்க எதுக்கெல்லாம் முயற்சி செய்றீங்களோ கண்டிப்பா அத்தனை முயற்சிகளும் வெற்றி கிடைக்கும். செய்யற தொழில்ல லாபம் ஏற்படும், வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தாருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமையுடன் செயலாற்றுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். விலகிச் சென்ற சொந்தங்கள் தானாக வந்து உங்களுடன் உறவாடுவார்கள். பணவரவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்க எந்தெந்த இடத்துல பணம் கேட்குறீங்களோ கேட்ட உதவி அனைத்தும் மறுக்காமல் உங்களை வந்து சேரும். எதிர்பாராத நேரத்தில் நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். ஆனா இந்த சனி பகவானின் இந்த ஒரு அதிர்ஷ்டமான காலத்துல அகலக்கால் வைக்க கூடாது, அதிக கடன் வாங்கக்கூடாது, தேவைக்கு ஏற்றாற்போல் தான் கடன் வாங்கணும். அது மட்டும் இல்ல, இந்த சனி பெயர்ச்சி மேலும் உங்களுக்கு சிறப்பானதாக்க முருகன் கோவிலுக்கு சஷ்டி அன்று முருகன் கோவிலுக்கு சென்று ஆறு விளக்குகள் தீபம் ஏற்றி வர இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரர்கள். அதிர்ஷ்ட மழையில் நனைய போகும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பஞ்சம சனியாக வருகிறார்கள். பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள். தன் விரும்பும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பவர் விருச்சக ராசிக்காரர்கள். தன்னோட குடும்பம் முன்னேறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இப்படி இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு பஞ்சம சனி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் உங்கள் ராசி வீட்டில் இருப்பதை விட பார்க்கும் இடத்திற்கு அதிக பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு அவர் பார்வை பலத்தின் மூலம் பல நல்லதுகளை உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் கர்ம வினைக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை செய்ய சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார். அதுதான் பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நியாயமான விஷயங்களுக்கும் கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இந்த காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், எந்த தவறும் செய்யாமல். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இது இப்படி செய்யலாம், இந்த குறுக்கு வழியில் நீ போ, உனக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எதுவுமே காதில் வாங்காமல் நேர் வழியில் மட்டுமே செல்லக்கூடிய விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்சம சனி ஒரு அதிர்ஷ்டமான காலமாகவே இருக்கும். நேர்வழியில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கண்டிப்பாக வெற்றி மற்றும் பணவரவை அதிகம் ஏற்படுத்தி தரும். இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை பெற்று தரக்கூடிய ஒரு வழிபாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி நாட்களில் வாராகி தேவிக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய செயல் மற்றும் தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களுக்கு மேலும் சிறப்பானதாக அமையும். அடுத்த அதிர்ஷ்ட ராசி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரோக சனியாகவே வருகின்றார். துலாம் ராசிக்காரர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா ரொம்பவே அன்பானவர்கள். எப்போதும் மனதில் காதல் எண்ணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். காதல் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் காதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா மேலே காதல் பண்ணுவாங்க, அப்பாவை காதல் பண்ணுவாங்க, உடன் பிறந்தார் மேலே அதிக அன்பு வச்சுருப்பாங்க. எப்போதும் அன்புக்கு முதலிடம் கொடுக்கக்கூடியவர் துலாம் ராசிக்காரர்கள். சனி பகவான் உங்கள் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் நிலையை ரோக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சஸ்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதாவது நீங்க உங்களுடைய எதிரிகள் தோல்வியடைவதை இந்த காலத்தில் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். உங்கள் எதிரிகள் உங்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்களோ, எப்படியெல்லாம் நீங்கள் தோத்து போகணும் அப்படின்னு நினச்சி வேலை செஞ்சாங்களோ, அவர்களுடைய தோல்வியை நீங்கள் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். புதிய பணவரவு மூலம் அதீத பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் குறையும். மனஸ்தாபங்கள் நீங்கும். அதிக மகிழ்ச்சியுடன் குடும்பத்தில் இருப்பீர்கள். இப்போ இந்த சனி பெயர்ச்சியில நீங்க கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டரை வருட காலங்கள் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். ஏன்னா இந்த சனியில உங்க எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார். எதிரிகள் தொல்லை இருக்காது. எதிரிகளே இல்லை அப்படின்னோன்னா உங்களுக்கு நிதானம் அப்படிங்கிறது தவறவே கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிதானத்தோடு செயல்படும் போது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் சனிக்கிழமைகளில் எலுமிச்சம் சாறு உங்கள் அருகில் இருக்கிற கோவில்களுக்கு, ஏதாவது ஒரு கோவில்களுக்கு எலுமிச்சம் சாறு அபிஷேகத்திற்கு நீங்கள் கொடுக்கும்போது மேலும் பல வெற்றிகளை நீங்கள் அடையலாம். கண்டிப்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இரண்டரை வருட காலம் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கின்றது. மேலும் அவர்களுக்கு சிறப்பானதாக இந்த சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை செய்தாலே போதும், அவர்கள் வாழ்க்கை மென்மேலும் உயரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது உங்கள் நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.